Chennai மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா
மேம், நமக்கு அந்தமான்ல வரக்கூடிய அந்த சுழற்சியால பு புயலா மாறுமா, இல்ல நமக்கு இந்த குமரி கடல்ல இருக்கக்கூடிய அந்த சலனம் வந்து புயலா மாறுமா?
அடுத்த சில நாட்களில் மழை அளவு அதிகமாக எதிர்பார்க்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வங்கக்கடல் பகுதிகளிலே நேற்று இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இதன் காரணமாக நாளை குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு அது வலுவடைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. மூன்றாவது சுழற்சி அரபிக்கடல் பகுதிகளில் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இந்த மூன்று சுழற்சிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால சில மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த திசை ஒன்றோடு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணும்போது இந்த குமரிக்கடல் பகுதியிலே நிலவும் சுழற்சியும் மலாக்கா மலேசியா பகுதிகளில் நிலவுகின்ற அந்த சுழற்சியும் இணைந்து கூட ஒன்றாக சேர்ந்து நகர்வதற்கான வாய்ப்பும் உண்டு. பொறுத்திருந்து அடுத்த சில நாட்களில் அது எவ்வாறு நடக்கும் என்பது பொறுத்திருந்து வரும் நாட்களில் பார்க்க முடியும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக இருந்தது. பெரும்பாலான இடங்களில் தமிழகத்திலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்திருக்கிறது. நான்கு இடங்களில் அதி கனமழை பெய்துள்ளது. பதினைந்து இடங்களில் மிக கனமழையும் எழுபத்தி ஆறு இடங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை சீசன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று அக்டோபர்லேருந்து இருபத்தி நான்கு நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் இந்த பகு பீரியடுக்கு நமக்கு இயல்பு மழை முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர், இன்று வரை பதிவான மழை அளவு முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர், இயல்பிலிருந்து ப்ளஸ் ஐந்து சதவிகிதம் அதிகமாக தமிழகத்திற்கும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு பதிவாகி இருக்கு. அப்போ அடுத்து வரும் நாட்களுக்கான கனமழை எச்சரிக்கை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். இன்று அடுத்த நாளை எட்டரை மணி வரைக்குமே எந்தெந்த மாவட்டங்களிலே கனமழையோ இல்லை மிக கனமழையோன்னு பார்த்தா இரண்டு மாவட்டங்கள், அதாவது தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகும் வாய்ப்பு உள்ளது. ஆரஞ்சு அலர்ட் இந்த இரண்டு மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. ஏனைய தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் நான்கு மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள். இருபத்தி ஏழாம் தேதி தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இங்கு கனமழை. மற்ற மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை, லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இந்த நான்கு நாட்களுமே. அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைய தேதியிலே வளிமண்டலத்திலே இருக்கின்ற சுழற்சிகளின் மாற்றங்களை கண்காணித்து அடுத்து வரும் நாட்களுக்கான மழை குறித்து இந்த எச்சரிக்கை தரப்படுகிறது. நாளை எப்படி அது மாறும், அந்த மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல இந்த கனமழை எச்சரிக்கை குறியீடு செய்யும் மாவட்டங்கள் சிறிது மாறும் வாய்ப்பு உண்டு. ஸோ அதன் அடிப்படையில் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மூன்று மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலுக்கு க மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதுவும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால். இருபத்தி ஒன்பதாம் தேதி வட கடலோர மாவட்டங்கள் ஏழு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை, நிர்வாகத்திற்காக ஆரஞ்சு அலர்ட் இந்த மாவட்டங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. முப்பதாம் தேதி ஒரு மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் ஆரஞ்சு அலர்ட்டும் தந்திருக்கப்படு தந்திருக்கிறோம். அப்புறம் மீனவர்கள்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்களுக்கு இன்றோடு ஆழ்கடலில் சென்றுள்ள மீனவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். Chennai மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும்.
மேடம், மழை எச்சரிக்கை வந்துட்டு தென் மாவட்டங்கள்ல நம்ம கடந்த சில நாட்களாக கொடுக்கல. பட் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே தென் மாவட்டங்கள்ல அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகி வருகிறது. குறிப்பா ஆரஞ்சு அலர்ட் கூட நம்ம அந்த பகுதிகளுக்கு கொடுக்காம தான் இருந்தோம். ஒரு நாள் கொடுத்திருந்தோம், பட் மற்ற நாட்கள்ல கொடுக்காம இருக்கப்பட்டுச்சு. இதுக்கான காரணம் என்ன மேம்? ஏன்னா தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு.
அதாவது நம்ம அதாவது மிக கனமழை எச்சரிக்கை தருவோம். வனப்பகுதிகள், மலைப்பாங்கான பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை ஒட்டிய இடங்களிலே உங்களுக்கு அந்த லோக்கலைஸ்டாக ஆக்டிவிட்டி நடக்கும். ஸோ அப்போ வந்து ஃபாரஸ்ட் ஏரியா கூட அந்த மாதிரி இருக்கும் பொழுது மிக கனமழை கொடுக்கும் பொழுது அது அதி கனமழையாக ஒரு சில இடங்களிலே நடக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மேம், நமக்கு அந்தமான்ல வரக்கூடிய அந்த சுழற்சியால பு புயலா மாறுமா, இல்ல நமக்கு இந்த குமரி கடல்ல இருக்கக்கூடிய அந்த சலனம் வந்து புயலா மாறுமா?
மேடம், சு- சுழற்சிகள் சுழற்சிகள்
அதாவது ஐஎம்டியில் வந்து இப்போ குமரிக்கடல் பகுதிகளிலே இருக்கின்ற அந்த கீழடுக்கு சுழற்சி நாளை அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
சுழற்சிகள் ஒன்றிணைந்து நகர்ந்து வருவதால் தமிழகத்தில் எந்த இடத்துல அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு?
அதாவது இப்போ வந்து அந்த மலாக்கா சவுத் அந்தமான் சி கிட்ட இருக்கிற சுழற்சி நம்ம தமிழக பகுதியிலிருந்து சிறிது தூரத்தில் இருக்கிறதுனால இமீடியட் இம்பேக்ட் தாக்கம்னு பார்த்தா குமரிக்கடல் பகுதிகளிலே இருக்கின்ற அந்த சுழற்சி தான் நமக்கு மழை தருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
நவம்பர் மாதம் இனி வரக்கூடிய இந்த நாட்கள் மழை பொழிவு எப்படி மேம் இருக்க போகுது? பிலோ நார்மல் கொடுத்திருந்த மாதிரியே பதிவாகுமா, இல்ல நமக்கு அதுல சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கா?
எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகம்னு இல்லை, எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு சிஸ்டத்தோட அசோசியேட் ஆகும் பொழுது, ஒரு காற்றழுத்த தாழ்வியோ தாழ்வு பகுதியோ இல்லை இந்த மாதிரி டிப்ரெஷன்லாம் வரும் பொழுது மழை இல்லாத நாட்களை விட இந்த மாதிரி சுழற்சியுடன் கூடிய மழை நாட்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ சடனாக ஒரு ஸ்பைக் நமக்கு அடுத்த சில நாட்களில் மழை அளவு அதிகமாக எதிர்பார்க்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் இப்போவே பார்த்திங்கன்னா நேற்று வந்து மைனஸ் இரண்டில் இருந்த அந்த இயல்பிலிருந்து வர டிபார்ச்சர் இன்றைக்கு ப்ளஸ் ஃபைவாக ஒரு நாள்லேயே அதிகரிச்சிருக்கு. ஸோ அடுத்து வரும் சில நாட்கள் நம்ம மழை எதிர்பார்ப்பதனால் நவம்பர் வந்து நார்மல் ஆக்டிவிட்டி ஆஃப் ரெயின்ஃபால் தான் நாம் எதிர்பார்க்குறோம்.
டிசம்பர் மாதம் எப்பயுமே Chennai க்கு வந்து மழைப்பொழிவு வந்து இயல்பை விட அதிகமாகவே கடந்த காலங்களில் பதிவாயிட்டு வந்திருக்கு.
அதாவது நம்ம வந்து லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் ஃபார் வடகிழக்கு பருவமழை ஒரு மாதத்தின் இறுதியில் அடுத்த மாதத்திற்கான ஃபோர்காஸ்ட் தருகிறோம். இப்போ நவம்பர் மாதத்துக்கு நவம்பர் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்னைக்கு தந்தோம். அதே மாதிரி டிசம்பர் மாதத்தில் தமிழகத்திற்கு எப்படி மழை இருக்கும் என்று நவம்பர் முப்பதாம் தேதி ஒரு அறிக்கை விடப்படும். அப்பொழுது நமக்கு ஓரளவுக்கு எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஆஃப் ரெயின்ஃபால் இருக்கும் அப்படின்றது தெரிய வரும்.
இப்போ இந்த வடகிழக்கு பருவமழையில ஏற்கனவே ஃபர்ஸ்ட் உருவான சைக்ளோன் கூட மோன்தா ஆந்திரா சைடு போச்சு.
ஓகே,
ஸோ தமிழ்நாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புயல் உருவாகுமா மேம்?
நமக்கு வந்து மழை கிடைத்தால் நம்ம அனைவருக்குமே மகிழ்ச்சி. பாதிப்புகள் குறைவாக இருந்தால் நமக்கு மகிழ்ச்சி. ஸோ பார்க்கலாம் இது எப்படி அதோட நகர்வு இருக்கும் அப்படின்ற பொறுத்திருந்து பார்க்கலாம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.